அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. இரவு பகல் பாராமல் உழைத்து தொழில் எதிரிகளை நீங்கள் திணறடிப்பீங்க. தொழிலாளர்களின் ஒத்துழைப்பால் உங்களுடைய புதிய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் புதிய ஒரு சாதனைகளை நீங்கள் படைப்பீங்க. சந்திரனுடைய இடமாற்றம் உங்களுடைய தொழிலுக்கு ஏற்றத்தை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் உங்களுக்கு 2ஆம் வீட்டில் இருக்காரு. சுலபமாக முடியக்கூடிய அரசு வேலைகள் இழுபறியாக நடக்கக்கூடியதாக இருக்குது. அரசு ஊழியர்களுக்கு அதிக நன்மைகள் தரக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்றவை மன மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்காரு. வேலைக்காக அலைந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. செய்கின்ற தொழிலில் திருப்பு முனை உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில சில போராட்டங்களை நீங்க தலைவலியை கொடுக்கக்கூடியதாகவும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடியதாகவும் இருக்கு. சனி பகவான் 9ஆம் வீட்டில் இருக்காரு. நெருக்கமான உறவுகள் வில்லங்கத்தில் இறங்கக்கூடியதாக இருக்கு. அடையாளம் கண்டு விலகி நில்லுங்கள். ராகு 10ஆம் வீட்டில் இருக்காரு. பழைய பாக்கிகள் உங்களுக்கு சுலபமாக வசூலாகும். கேது பகவான் 4ஆம் வீட்டில் இருக்காரு. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகக்கூடியதாக இருக்கு. பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருந்தாலுமே செலவுகள் உங்களுக்கு கைமீறி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகலாம். நடைபெற்ற பல விஷயங்களை நிறைவேற்றி நீங்கள் மகிழ்ச்சி அளிப்பீங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகளில் குடும்பத்துடன் பங்கேற்பீங்க. ரியல் எஸ்டேட், ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நகை நுகர்வோர் பொருள் ஏஜென்சி, பேன்சி பொருள் நிறுவனத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தனியார் நிறுவன உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்தில் பணி சார்ந்த விஷயங்களை மட்டுமே பேச வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில் புதிய திட்டங்களை நீங்கள் தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவில் ஏற்றுமதி இறக்குமதி பங்குகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வி மற்றும் விளையாட்டில் நல்ல பெயர் பெறுவாங்க. கை கால்களில் வலி ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். உடன் பிறந்தோர் மற்றும் நண்பர்களுக்கு இனிப்பு வழங்குவதாலும் கோவில் கருவறை தீபங்களுக்கு நெய் விளக்குகளை வாங்கி தருவதாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசிரிசம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உதவி என்று வருபவர்கள் தயங்காமல் உதவிகளை நீங்கள் செய்வீங்க. இரவில் நல்ல ஒரு உறக்கம் வரக்கூடியதாகவும் மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உருவாகலாம். ஆடை ஆபரணம் வாங்குவதில் சில செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபார தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இல்லையெனில் பலரையும் விரோதிகளாக கொள்ள வேண்டிய ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். தந்தை வழியில இருந்து வந்த கருத்து மோதல்கள் அகலலாம். பெண்களுக்கு உங்களது ஆலோசனைகளை கேட்டு அதன்படி உங்களுடைய காரியங்களை நீங்கள் செயல்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் சில அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீங்க. நிதி உதவி உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்க்கும் வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிருகசிரிசம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. வாக்குவாதம் போன்றவை உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்க நேர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சில அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை நீங்கள் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உயர் ரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்களால் வீடு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். தொலைதூர பயணங்களின் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கல்வியில் வெற்றி பெற கவனமாக நீங்கள் படிக்க வேண்டும். உடன்பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். புத்திரபாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அரசாங்கத்துறை மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனவரவு அதிகரிக்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு உள்ளம் மகிழக்கூடியதாக இருக்குது. பூஜை வழிபாடுகளில் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடியதாகவும் இருக்குது. மதிப்புமிக்க மனிதர்களின் நட்பால் அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறலாம். பெண்கள் தங்களுடைய செலவுகளை குறைத்து சேமிப்பை உயர்த்தி முற்பட வேண்டும். மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்த லாபங்களை நீங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை நீங்கள் கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகளை நீங்கள் புரிவீங்க.
சிலரின் உடல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. செலவுகள் உங்களுக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கும். கவனமாக இருப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை அதிகரிக்கலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். மாணவர்கள் அடுத்தவரை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்த்து கல்வியில் கவனம் செலுத்துவது நல்லது. புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கி நன்றாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீரலாம். எதிர்த்து நின்றவர்கள் உங்களுக்கு விலகி செல்லக்கூடியதாக இருக்கு. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பக்தி மார்க்கத்தில் அதிக நாட்டம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சினிமா, டிராமா போன்ற நிகழ்ச்சிகளில் நீங்கள் ஈடுபடக்கூடியதாகவும் இருக்குது. விற்பனை பிரதிநிதிகளின் வாக்கு வன்மையினால் பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்கும். இரவு பயணங்களின் போது நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் சேவையில் ஈடுபடுவதன் காரணமாக மக்களால் பாராட்டு படக்கூடியதாக இருக்குது. குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கக்கூடியதாகவும் இருக்குது. புதிய வியாபார நுணுக்கங்களை புகுத்தி ஆதாயம் காண்பிப்பீங்க. அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு தோல் உபாதைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு லட்சுமி நாராயண வழிபட உங்களுடைய சங்கடங்கள் நீங்களாம். அது மட்டும் இல்லாமல் ராகு கேது பயிற்சியால் நன்மைகள் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கும் நிலையில் ராகுவும் பாக்கியஸ்தானத்திற்கு செல்வதால் உங்களுடைய நிலை உயரலாம். குலதெய்வத்தின் அனுகூலம், பெரியோரின் ஆதரவு நன்மையை பெற்றுத்தரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடியதாக இருக்குது. வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அவருடைய மூன்றாம் பார்வைகளும் உங்களுக்கு முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்லும். லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனால் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்குது. வீடு வாகனம் வாங்குவீங்க. உடல்நிலை சீராகும், எதிர்ப்புகள் அடங்கும், மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.